September 5 புனித அன்னை தெரசா. யூகோஸ்லாவியா நாட்டில் ஸ்காப்ஜே நகரில் வாழ்ந்த நிக்கோலா திரானா பெற்றோருக்கு கிபி 1910ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 26ஆம் நாள் பிறந்தார் தெரசா. ஆக்னஸ் கொன்சகா பொஜாக்சியூ என்ற இயற்பெயரைக் கொண்ட இவர் தன் 9வது வயதில் தன் தந்தையினை இழந்தார். இயேசு சபையின் குருவான அருட்தந்தை ஜாம்ரெக் கோவிக் அவர்களின் வாயிலாக இந்தியாவில் நடைபெறும் இறைப்பணிகள் பற்றி தெரிந்து கொண்ட ஆக்னஸ் இந்தியாவில் ஆண்டவரின் பணிகளைச் செய்வதற்கு ஆர்வம் கொண்டார். கிபி 1928ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 26ஆம் நாள் லொரேட்டோ சபை சகோதரிகளின் சபையில் சேர்ந்து பயிற்சி பெற்ற இவர் கிபி 1929ஆம் ஆண்டு இந்தியாவின் கல்கத்தாவிற்கு வருகை தந்து சிறுமலர் தெரசாவின் பெயரினை தம் பெயராக ஏற்றுக்கொண்டார். கிபி 1937ஆம் ஆண்டு மே மாதம் 14ஆம் நாள் நித்திய வார்த்தைப்பாடு அளித்த அருட்சகோதரி தெரசா ஆசிரியையாக தன் பணியினை தொடங்கினார். கல்கத்தாவின் சேரிப் பகுதிகளில் மக்கள் படுகின்ற துன்பங்களைக் கண்ட தெரசா கிபி 1948ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 16ஆம் நாள் 5 ரூபாயுடன் அன்பின் பணியாளர் சபையினை தொடங்கினார். ஆதரவற்ற குழந்தைகள், உடல் ஊனமுற்றோர், தொழுநோயாளிகள் மற்றும் சமூகத்தினால் புறக்கணிக்கப்பட்டவர்களை முழுமனதோடு அன்பு செய்து அரவணைத்த அன்னை தெரசா 1979ஆம் ஆண்டு நோபல் பரிசினையும் 1980ஆம் ஆண்டு பாரத ரத்னா விருதினையும் பெற்றார்.
1963ஆம் ஆண்டு மிஷனரி பிரதர்ஸ் ஆஃப் சேரிட்டி என்ற ஆண்களுக்கான துறவற சபையினை தொடங்கி சமூகத்தினரால் ஓரம் கட்டப்பட்ட தொழுநோயாளிகளை கட்டித் தழுவி முத்தமிட்ட அன்னை தெரசா உடல் நலமின்றி 1997ஆம் ஆண்டு செப்டம்பர் 5ஆம் நாள் விண்ணகமடைந்தார். இறைவனின் கரங்களில் நான் ஒரு எழுதுகோல் என்று கூறி எளிய மக்களுக்கும் நோயாளிகளுக்கும் ஆண்டவரின் இரக்கத்தினையும் அன்பினையும் பகிர்ந்தளித்த அன்னை தெரசாவினை திருத்தந்தை பிரான்சிஸ் 2016ஆம் ஆண்டு செப்டம்பர் 4ஆம் நாள் புனிதராக உயர்த்தினார். புனித அன்னை தெரசா திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் அன்னை நிறுவிய பிறர் அன்பின் பணியாளர் சபைக்காகவும் அச்சபையின் பணிகளுக்காகவும் ஆண்டவரிடம் ஜெபிப்போம்.